Welcome to Arts Achievers. 12th அக்கௌண்ட்ஸில் எனக்கு எல்லா சம்முமே எந்தெந்த சாப்டர்ல இருக்குன்னு தெரியுங்க மேம், ஆனால் எனக்கு எப்படி போடுறது, எதை இம்பார்ட்டண்ட்டாக படிக்கிறதுன்னு தெரில, இம்பார்ட்டன்ட் sums ஐ படிக்கிறதா சாப்டர் படிக்கிறதான்னு தெரியல அப்படின்னு ரொம்பவுமே குழம்பி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஷார்ட் ட்ரிக்காக தான் இருக்கும். ஸோ இப்போ இருந்து கால்குலேட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 டேஸ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த 30 டேஸ்ல என்னால் 10 சாப்டரும் பார்க்க முடியாதுங்க மேம், ஆனால் என்னால் ஒரு 4 சாப்டர் 3 சாப்டர் பார்க்க முடியும். இல்லை எனக்கு எல்லா சாப்டருமே தெரியும், பட் ஆனால் எனக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கான டைம் வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறவங்க இதை மட்டும் பாருங்க. டெய்லி வந்து ஒரு 1 hour அப்படிங்கிறது நீங்க வந்து அக்கௌண்ட்ஸுக்கு அலாட் பண்ணிக்கோங்க. ஈவன் அது எந்த எக்ஸாம் உங்களுக்கு நடந்தாலும் சரி, பிஃபோர் பப்ளிக் எக்ஸாம் இப்ப இருந்து வரக்கூடிய இந்த 30 டேஸ் அப்பதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 1 ஹவர்ல ஒரு 3 சம் 4 சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அப்படியே ரெஜிஸ்டர் ஆகும். அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 1 மார்க்ல மட்டும்தான் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்பான், மீதியெல்லாம் புக்ல இருக்கிற சம் அப்படியே தான் கேட்பான். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவான்னா எக்ஸசைஸ் sums தான் அதிகமாக கேட்பான். சரி, இப்போ வந்து இது வரைக்கும் நம்ம arts achievers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா 2020, 22, 23 வெயிட்டேஜ் சாப்டர் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எந்தெந்த சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ 1 மார்க் எடுத்தாங்க, எவ்வளோ தியரி எடுத்தாங்க, அண்ட் then எவ்வளோ sums எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய 2-3 வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா லிங்கை வந்து கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ அதையெல்லாம் பார்க்கறது கூட தேவையே கிடையாது. ஸோ இதை மட்டும் ஒரு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணியிருக்கிற சாப்டர் வந்து ஃபர்ஸ்ட் 2 சாப்டரும் 10th சாப்டரும். இந்த 3 சாப்டர் பார்த்தீங்கனாலே போதும், ஈஸியாக நீங்கள் வந்து 50 மார்க் அப்படிங்கிறது வாங்கலாம். 90க்கு 50 ப்ளஸ் உங்களுக்கு 10 மார்க் வந்து இன்டர்னல் மார்க் ஆட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 60 மார்க் வந்துடும். இதில் வந்து மீதி இருக்கிற நான் அந்த ரெட் கலர்ல கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த ரெட் கலர்ல கொடுத்துருக்கிற சாப்டர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஷியோரா நீங்கள் வந்து 80 மார்க் வாங்கிடலாம். கூட 1 மார்க் வந்து மீதி இருக்கிற சாப்டர்ஸ்க்கு வந்து படிச்சுக்கணும். ஸோ இந்த ரெட் கலர் இருக்கிற சாப்டர்ஸ் மட்டும் எல்லா சம்முமே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. 9th chapter வந்து எல்லாருமே ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணாதீங்க. 9th chapter பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 28 ஃபார்முலாஸ் தான் இருக்கு. அந்த ஃபார்முலாவை நீங்க அப்படியே எழுதி வச்சுட்டு அந்த ஃபார்முலாக்கு உண்டான வேல்யூ எவ்வளவோ அதை எடுத்து கேன்சல் பண்ணி போட்டால் முடிஞ்சிரும். ஸோ கேன்சல் பண்ணலினாலும் அதை எடுத்து அப்படியே எழுதி வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து 5 மார்க் சம்முக்கு 3 மார்க் அப்படிங்கிறது ஈஸியாக வாங்கலாம். ஸோ எனக்கு சென்டம் வேணுங்க மேம், ஆனால் என்னால் இவ்வளோ பார்க்கணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பர்டிகுலர் சாப்டர்ஸ் மட்டும் பாருங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான சாப்டர். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் அப்படிங்கிறது எடுப்பாங்க. ஸோ 2020, 22, 23 3 வருஷத்துக்கான வெயிட்டேஜ் சாப்டரோட இந்த டேபிள். ஸோ இதை பேஸ் பண்ணி எடுக்கும்போது இதே மாதிரி தான் வந்து கொஞ்சம் 2 or 3 marks வந்து டிஃபர் ஆகும். ஸோ 95 அப்படிங்கிறது அசால்ட்டாகவே இந்த 6 சாப்டர் பார்க்கும்போது நீங்கள் வந்து எடுத்துடலாம். ஸோ 6 சாப்டரையும் நீங்கள் ரொம்ப தரவாக பார்க்கணும், எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் பார்க்கணும். எந்த சம் கேட்டாலும் போட தெரியணும். புக் பேக் sums மட்டும்தான், இன்சைட் அவங்க வந்து கேட்க போகிறது கிடையாது. ஸோ sums லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்சைட் கேட்க மாட்டாங்க. இந்த 6 சாப்டருக்கும் சம்மும் தியரியும் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் இந்த 30 டேஸில் அலாட் பண்ணி படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இதே மாதிரி நம்ம காமர்ஸும் எக்கனாமிக்ஸும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் arts achievers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா மறக்காமல் arts achievers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈஸியாக ஸ்கோர் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ் மட்டும்தான். ஸோ எக்கனாமிக்ஸ் இந்த 3 சப்ஜெக்ட்லேயும் நீங்கள் ஈஸியாகவே ஸ்கோர் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு சப்ஜெக்டாகவே வந்து நீங்கள் எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. டோட்டலாக 140 மார்க்குக்கு எழுதுவீங்க. நீங்கள் வெயிட்டேஜ் சாப்டர் எதுன்னு பார்த்து படிக்கும்போது ஈஸியாக நம்ம வந்து மார்க் எடுத்துடலாம். ஸோ accounts பொறுத்த வரைக்கும் 12th இவ்வளோ தான். ஸோ இந்த 6 சாப்டரை இப்போ இருந்து பார்க்க ஆரம்பிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் arts achievers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்டடி ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட் இருந்தால், எந்த மாதிரி படிக்கணும், இல்லை ஏதாச்சும் வீடியோஸ் ஸ்டடி ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு வீடியோவோட லிங்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் டெலகிராம் குரூப்போட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ accounts பொறுத்த வரைக்கும் ஷியோராக இந்த 6 சாப்டர் எனக்கு எல்லாமே தெரியும், ப்ளஸ் 1 மார்க் தெரியும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சென்டம் வாங்கலாம். ஆனால் எல்லா சம்முமே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருக்கணும். ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களால் டைம் டியூரேஷன் 3 ஹவர்ஸ்க்குள்ளே அங்கே போட முடியும். So all the best for your exam. இந்த மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக நீங்கள் 90 மார்க் வாங்கலாம். Thanks for வாட்சிங். Subscribe Arts Achievers channel.